தமிழகத்தில் எம்ஜிஆர் இருக்கிற போது தான் வர முடியாத இந்த இடைவெளி இருக்க, அந்த இடைவெளியில் ரொம்ப கஷ்டப்பட்டாருன்றது எங்களுக்கெல்லாம் தெரியும். அப்போ நாங்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் அண்ணாமலை மன்ற நிகழ்ச்சி தான் அது. இந்த நிகழ்ச்சியில் பேசும்போது சொன்னேன், நீங்கள் வந்து சிலதை மாற்றிக்கினா நல்லா இருக்கும்னு. கேட்டுக்கிற அந்த கட்சிக்காரங்கெல்லாம் கூட கொஞ்சம் வருத்தப்பட்டாங்க. எதிர்ப்பாகவும் ஆதரவாகவும் ரெண்டு பக்கமும் குரல் கொடுத்தாங்க. டாக்டர் கலைஞர்னு போடாதீங்க நான் தான். அது கூட ஒரு பெரிய சீரியஸாக சொல்லலை, ஆனால் உண்மையிலேயே நான் ரொம்ப மனமுத்து தான் சொன்னேன். ஏன்னா அந்த டாக்டர்னு போட்டதுக்கு அப்புறம் அந்த நியூமராலஜி கணக்கெல்லாம் நாங்கள் அப்போ பார்க்குற ஆளுங்க, அவருக்கு பெரிய வீழ்ச்சின்னு சொல்லி இந்த எங்கள் சர்க்கிளில் பேசி முடிவு பண்ணோம் அதை. அதனால் தயவுசெய்து போடாதீங்கன்னு சொன்னேன். அன்னைக்கே அதை கைவிட்டாருன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அதனுடைய விளைவுகளை பற்றி நான் ஏற்கனவே பேசியிருந்தேன். அதே சமயத்தில் அது எவ்வளோ பாதிச்சுதுன்றதையும் நான் பார்த்தேன்.